ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எது வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னா, என்ன விஷயம் எதை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஜியோ மார்ட்டில் வந்து அம்மா வந்து ஆர்டர் பண்ணாங்க. அந்த ஜியோ மார்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஸோ அந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் அம்மா என்னென்ன ஆர்டர் பண்ணாங்க, நமக்கு என்னென்னலாம் எல்லா பொருளும் வந்துருச்சு அப்படிங்கிறத நான் பா நான் வந்து பா நான் பார்க்கும்போது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு பொருளாக பார்ப்போம், என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்று ஒன்றா வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்று ஒன்றா பார்க்கலாம். ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்து ஜியோ மார்ட்டில் ஆர்டர் பண்ண பொருட்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் நமக்கு வந்த பார்சல். க்ரீன் கலர் கவரில் வந்திருக்கு, பில்லும் வந்திருக்கு. வாங்க இதில் என்னென்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னது கேரட்டு,
ம். கொட்டி காமி. ம் ம்.
கேரட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு இதில் ஒரு கவர் மாதிரி அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய வெங்காயம், அப்புறம் இன்னொரு சின்ன வெங்காயம் இருக்குது,
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய்.
திறந்தோடனே காமி.
ம் ஆஹா வேண்டாம் வேண்டாம். ஓ
துவரம் பருப்பு.
ஆ துவரம் பருப்பு,
பட்டாணி.
பட்டாணி,
ஆ oil, refined oil.
oil, Refined oil,
Rajma.
Rajma, இது வந்து கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு பொருள் இருக்குது. என்ன பொருள்னு பார்ப்போம்.
தக்காளி.
தக்காளி.
பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ எல்லா பொருட்களும் வந்துருச்சு. இதுதான் நம்ம இன்றைக்கி ஆர்டர் போ அம்மா ஆர்டர் போட்டு ஜியோவில் வாங்கின பொருட்கள். நான் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பாருங்க மக்களே. ஆ மக்களே, பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியோ மார்ட் ஆர்டர் வீட்டுக்கு வந்துருச்சு. நம்ம அந்த ஜியோ மார்ட் ஆர்டரில் என்னென்ன பொருட்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நான் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்னென்ன பொருட்கள் வந்துருச்சு எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இதுதான் இன்றைக்கி அம்மா ஜியோ மார்ட்டில் போட்ட ஆர்டர். ஓகே மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போடல உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். எப்படி இருக்குது, நான் பண்ணுறது எப்படி இருக்குது, என்னோட என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க. Thank you so much மக்களே. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே மக்களே, பாய் மக்களே. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். பாய் மக்களே.